தமிழ்நாட்டுக்கு வர இருந்த ஒரு தென்கொரிய நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிருக்கு. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு குற்றம் சாட்டியிருக்கார் சார். ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு அரசாங்கத்தினால தான் தொடர்ந்து வந்து இங்கே வரக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே வெளிமாநிலங்களுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு சார்.
ஒரு பிஸ்னஸ் News பேப்பரில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அவர் திரு பழனிசாமி சொல்கிறது, வருவதாக வாக்குறுதி அளித்த நிறுவனங்களே பின்வாங்கி செல்கிறது, இதற்கு என்ன காரணங்கள் என்று ஆய்வு செய்ய வேண்டும். சீர்கெட்ட சட்டம் ஒழுங்கு, படுகொழியில் பெண்கள் பாதுகாப்பு, விண்ணை முட்டும் கமிஷன் ஊழல்கள் என அடிப்படையை சீர்குலைந்த Stalin ஆட்சி விளம்பரமான நிகழ்ச்சிகளும் வர்ணஜால விளம்பரங்களையும் காட்டினால் மட்டும் தொழில் நிறுவனங்கள் வந்துவிடுமா? இத்தகைய ஷோ ஆஃப் ஆட்சியாளர்கள் நடத்தும் ஆட்சியில் எப்படி தொழில்கள் தமிழகத்திற்கு வரும் அப்படின்னு போட்டுட்டு அந்த News பேப்பர் தென்கொரிய ஷூமேக்கர் ஹுவாசியுங் என்ற ஒரு நிறுவனம் 1330 கோடி ரூபாய் முதலீடு செய்ய இருந்தது. அந்த நிறுவனம் விசாகப்பட்டினத்திற்கு போய்விட்டது அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை திரு பழனிசாமி அவர்கள் நேற்று தெரிவித்திருந்தார். சரியா? இது ஒரு அரசியல் தலைவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, விமர்சனம். இன்னொன்று மீடியாவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு இந்த நிறுவனம் போயிடுச்சுன்ட்டு. இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜான்றதை பார்ப்போம். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், ராஜாவுக்கு அறிவுன்றது சுத்தமாக இல்லை, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரவே இல்லை. ஒரு 14-15 வயசு பையனுக்கு எவ்வளோ அறிவு இருக்குமோ அந்த அறிவு தான் டிஆர்பி ராஜாவுக்கு இருக்குன்றதை நான் சொல்லியிருக்கேன். அந்த பதிலை படிக்கிறேன் கேளுங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொழில்துறை முதலீடுகள் பற்றியோ பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி பற்றியோ வேலைவாய்ப்புகள் பற்றியோ எந்தவித அடிப்படை புரிதலுமின்றி, இது வரைக்கும் ஓகே, புரிதலுமின்றி வழக்கம் போல திருமண வீட்டில் ஊர்வம்பை பேசும் பெருசுகள் போல குற்றம் சாட்டியிருக்கிறார். சரியா? முதலீட்டு ஊக்குவிப்பு என்பது கையால் பாம்பு டான்ஸ் போடுவது போல் சாதாரண விளையாட்டு அல்ல. ஒரு மினிஸ்டரோட லாங்குவேஜை பாருங்கள், அஃபிஷியல் ஹேண்டில் இருக்கு. தமிழ்நாட்டின் எந்த இடத்திற்கு முதலீடு செல்கிறதோ அதை பொறுத்து ஊக்கத்தொகை வழங்குவது, அப்பகுதியில் முன்னரே அமைந்திருக்கும் தொழிற்சாலைகளின் வகை போன்ற பல விஷயங்களை பொறுத்தே அரசு ஒரு முடிவை எடுக்கிறது. அதற்கு பிறகே முதலீடு உறுதி செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம் முதலீடாக மாறுகிறது. அந்த முதலீட்டின் மூலம் உருவாகும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை உருவாக்குவதே முதலமைச்சரின் நோக்கம். சில மாநிலங்களில் வறண்ட பெரிய நிலப்பரப்புகள் உள்ளன. நாட்டின் நம்பர் 1 நகரமயமாக்கப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு என்பதால் நம்மிடம் இருப்பவை அதிக மதிப்புள்ள நிலங்களாகும். புதிதாக முதலீடு செய்யும் நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை மற்றும் அந்த நிறுவனங்கள் மூலம் கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் ஆகியவற்றின் மதிப்பை ஒப்பிடாமல் அந்த நிலங்களை சாதாரணமாக கொடுத்துவிட முடியாது. என்னன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தமிழ்நாட்டின் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி நோக்கத்திற்கு உதவாத முதலீடுகளுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இதை நோட் பண்ணிக்கோங்க. இதை கொடுப்பதில்லை. ஏனென்றால் அதே இடத்தில் பல நிறுவனங்கள் பல திட்டங்களோடு ஒவ்வொரு நாளும் நமது முதலமைச்சர் அவர்களின் அலுவலகத்தை நாடுகிறார்கள். நின்றுட்டு இருக்காங்க வரிசையாக. அப்படியே வளர்ந்த அந்த இது அண்ணா சமாதி வரைக்கும் வந்துருச்சு அந்த கியூ, அந்த முதலீட்டாளர்களோட கியூ. உலக முதலீட்டாளர்களுக்கு நமது திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி மீது இருக்கும் நம்பிக்கை அப்படிப்பட்டது. வரிசையில் நிற்கிறாங்க.
முதலீடுகளோட, ரைட்டா? அப்புறம் மீதியெல்லாம் லூஸ் தரமாக பேசியிருக்காரு, அதனால நான் அதை சொல்ல விரும்பவில்லை. இப்போ இதில் இஷ்யூ என்னன்னு பார்த்தா, இவங்க சொல்கிறது ஏக்கர் 30 லட்ச ரூபா அப்படின்ட்டு நாங்கள் சொன்னோம். இந்த நிறுவனம் வந்துச்சு இல்லை, தென்கொரிய நிறுவனம், அவங்க அடிடாஸுக்கு காம்பனண்ட் மேக்கர்ஸ். அடிடாஸு அமெரிக்க நிறுவனம், மிகப்பெரிய நிறுவனம், அவங்களுக்கு செஞ்சு தராங்க ஷூ. 1330 கோடி ரூபாய் முதலீடு. இவங்க சொல்கிற லாஜிக் என்னென்னா, ஒரு ஏக்கரு 30 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, சரியா? அந்த நிறுவனம் சரி பரவாயில்ல 30 லட்ச ரூபா ஆனால் பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த நிறுவனம் இதை முதலீடு செய்யலான்னு நினைக்கும் போது சந்திரபாபு நாயுடு ஒரு ஏக்கரு 99 பைசா 50 வருஷத்துக்கு லீஸு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டவுடனே அந்த நிறுவனம் என்னப்பா பண்ணும்?
அங்கே தான் சார் போவாங்க,
இதைத்தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி மூலீடுலாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் ஏன் கம்மி விலையில் நிலத்தை கொடுக்கணும், எங்ககிட்ட நில விலை அதிகம். இது ஒரு தொழில்துறை அமைச்சர் பேசுகிற பேச்சா, ரியல் எஸ்டேட் ஆள் பேசுகிற பேச்சா? சரி, அப்போது இதில் ஒரு வார்த்தை அவர் சொல்வதை நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு முதலீடுக்கு தாங்க நாங்கள் முக்கியத்துவம் தருவோம், அவங்க கியூவில் நின்றுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பிரிகேடு எவ்வளோப்பா முதலீடு தருது? அண்ட் டேய், ஒரு ரியல் எஸ்டேட்டுக்காரன் ஃப்ளாட்டு கட்டுறான்ப்பா, அதை முதலீடுன்னு சொல்லி ஏமாத்தினவங்க தானே நீங்கள். அதில் என்னப்பா வேலைவாய்ப்பு இருக்குது? பூரா பேரும் வந்து அங்கே அந்த சாரம் கட்டுறதுலேருந்து அடித்தளம் போடுறதுலேருந்து அந்த மேனுவல் லேபரை செய்கிறவங்க அத்தனை பேரும் வடமாநில தொழிலாளர்கள், கரெக்டாக வேலை செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க. யாருக்காவது நம்ம ஆளுக்கு என்னப்பா வேலை வாய்ப்பு அங்கே கிடைக்கும் சொல்லுப்பா? பிரிகேடில் கர்நாடகா நிறுவனம், அங்கே மேனேஜர் லெவலில் சீனியர் மேனேஜ்மெண்ட் பொசிஷனில் அவங்க ஆளுங்க தான் இருப்பாங்க. நம்ம ஆளுங்க அதுக்கும் போக முடியாது. அதிகபட்சம் கொஞ்சம் சிவில் இன்ஜினியரை கூப்பிட்டு இந்த சைட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வச்சுப்பாங்க இல்லையா? அந்த கட்டடம் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே இருக்குமா அந்த வேலை வாய்ப்பு? நான் கேட்குறேன், 99 பைசாவுக்கு நிலத்தை கொடுத்தா என்ன தம்பி தப்பு? இவங்க தஞ்சாவூரில் லேண்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டா? திருவள்ளூருக்கு பக்கத்தில் அவங்க லேண்டு கொடுத்துட்டாங்க ஏபி கவர்மெண்ட். ஓகே, எனக்கு பக்கம் போர்ட்டுக்கு பக்கம் எல்லாமே எங்கே வரும்னு கேட்டேன்னா போர்ட்டுக்கு பக்கம். நீ ஒரு ஃபேக்ட்ரி நடத்துகிறேன்னா உன்னோட குட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ண போகிற, இங்கே ஷூவை செஞ்சு உலகம் முழுக்க உன்னுடைய ஷூ போகணும். அதுக்கு அந்த ஷூவை எப்படி எடுத்துகிட்டு போவ?
கடல் வழியாக தான்.
கப்பல் வழியாக எடுத்து செல்வீர்கள் இல்லையா? அப்போது உன்னோட தொழிற்சாலையிலிருந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு எவ்வளவு கம்மி செலவில் அந்த பொருட்களை கொண்டு போகணும், இதுதான் பேசிக். தஞ்சாவூரில் லேண்டு கொடுத்தா எப்படி தம்பி வருவான் சொல்லுப்பா? இதை நியாயப்படுத்தி திமிருத்தனமாக பதில் போடுறேன்னா எவ்வளோ ஏத்தம் இருக்கணும்.
ஆந்திரால வந்து 99 பைசா அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்கன்னா அதை தாண்டிய லாபம் இருக்கிறதுனால தானே சார். ரியல் எஸ்டேட்ல லாபத்தை எதிர்பார்க்காம வேற ஏதோ ஒரு லாபம் இருக்கு.
மாலதி, இன்னைக்கு ஹிந்து பிஸ்னஸ் லைனில் சந்திரபாபு நாயுடு நடத்திய ஒரு இந்தியன் இண்டஸ்ட்ரியலிஸ்டோட ஒரு மாநாடு, அதில் ஒரு திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசியதை நான் தெரிவிக்கிறேன். 13.25 லட்சம் கோடி 3 நாட்களில் ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. ஓகேவா? முதலீட்டாளர் மாநாடு அங்கே நடத்துகிறாங்க. 13.25 லட்சம் கோடி. அதுலேயே பிரேக்கப் கொடுக்குறாரு அவர். அதில் 5.33 lakh crore power sector including green energy, Industrial sector, infrastructure and IT got 2.83 lakh crore, 2.10 lakh crore and 1.59 lakh crore respectively for industrial infrastructure and IT. Okay, and அடுத்ததாக அந்த சம்மிட், இந்த முதலீட்டாளர் மாநாடுக்கு முன்னதாக கையெழுத்தான ஒப்பந்தங்களின் மதிப்பு வந்து 8.87 கோடி. ஸோ சந்திரபாபு நாயுடு அரசு பொறுப்பேற்ற பிறகு வந்திருக்கக்கூடிய முதலீடுகளின் மொத்த மதிப்பு 20.25 லட்சம் கோடி என்று சொல்லுகிறார். அடுத்த 3 ஆண்டுகளில் 24 லட்சம் வேலை வாய்ப்புகளை இது உருவாக்கும் என்று சந்திரபாபு நாயுடு அந்த முதலீட்டாளர் மாநாட்டில் பேசுகிறாரு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. இந்த எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஒரு பயம் என்னன்னு வச்சுக்கேன், நாளைக்கு கவர்மெண்ட் மாறிச்சுன்னா நம்மளோட ஃபேக்ட்ரி என்ன வருது, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் என்ன வருது அப்படின்றது. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, we will also offer sovereign guarantee by changing laws if needed to ensure safety and continuity of investments and businesses. அதாவது ஒரு சட்டத்தை ஏற்றுறது, அதாவது எந்த அரசு வந்தாலும் இந்த முதலீட்டை தொடக்கூடாதுன்னு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டு விட்டது என்று வைத்துக்கொண்டால் அதுக்கப்புறம் வர அரசு கூட அதை டிங்கர் பண்ண முடியாது. அதை ஓவர்லுக் பண்ணுறது இன்னொரு சட்டம் ஏற்றணும், அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஓகே, ஸோ இவ்வளவு கேரண்டியை கொடுக்குறாரு. சொல்லிட்டு 10 ஆண்டுகளுக்குள் 2.4 ட்ரில்லியன் டாலர்ஸ் முதலீடு ஆந்திராவுக்கு வர இருக்கிறது, அதுதான் எங்களது இலக்கு என்று சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கிறார். ரைட். இப்போது 99 பைசாவுக்கு லேண்டை போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை ஆந்திர அரசு கொடுத்திருக்கிறது. இதனால் அந்த மாநிலம் அடையப்போகும் நன்மைகள் என்ன?
நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அங்கே இருக்க மக்களுக்கு வேலை வாய்ப்பு,
அது ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பா? மாநிலத்துக்கு வரி வருவாய் பெருகுமா? அண்ட் முதலீட்டுக்கு ஏற்ற இடம் என்று அந்த மாநிலத்தை கருதுவார்களா? இந்த முதலீடுகளை சந்திரபாபு நாயுடு அமெரிக்கா சென்று சைக்கிள் ஓட்டியாக கொண்டு வந்தார். நான் பல முறை சொல்லியிருக்கேன், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற கிளைமேட்டை உருவாக்கிட்டீங்கன்னா தேடி வருவான். இந்த தென்கொரிய ஷூ தயாரிக்கும் நிறுவனத்திற்கு விசாகப்பட்டினத்தில் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பது தான் அந்த நிறுவனத்தோட லட்சியமா?
லாபம் சம்பாதிக்கணும்.
அப்போ அவன் லாபம் சம்பாதிக்கிற மாதிரியான சூழலை நீங்கள் ஏற்படுத்தி அதுக்கான டேர்ம்ஸை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வரப்போகிறாங்க. எந்த கம்பெனியில இருந்தாலும் வருவாங்க. இதுக்கு எதுக்கு அமெரிக்காவுக்கு போய் சைக்கிள் ஓட்டுறீங்க நீங்கள்? ஒரு ஏக்கர் 30 லட்ச ரூபா சொன்னால் யாருமா வருவா சொல்லுமா? எவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இடம் கிடச்சிச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு எவ்வளோ பெரிய மிஷினரியை கொண்டு வந்து இறக்கணும். மிஷினரி, டெக்னாலஜி எல்லாத்துக்குமே ஒரு செலவு. அப்படி இருக்கும்போது லேண்ட் ஃப்ரீயாக கிடச்சுன்னா வரத்தான் செய்வாங்க. அப்போ தொழில் வளம் பெருக வேண்டும் என்றால் நீங்கள் இந்த சலுகையிலே அவர்களுக்கு தரத்தான் வேண்டும். ஆனால் நீங்கள் பண்ணுறது பூரா ஃப்ராடுத்தனம். இல்லைன்னா பிரிகேடு 2000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்களா,
ஃபாக்ஸ்கான் நிறுவனம் நாங்கள் முதலீடே பண்ணலன்றாங்க, இவங்க முதலீடு பண்ணுறாங்க.
அந்த மாதிரி ஆள் தான் இந்த ராஜா. சட்டப்பேரவையில் போய் சொல்லுவாங்களா, அது வேற நிறுவனங்க, அது இந்த ஃபாக்ஸ்கான் இல்லை, அது இன்னொரு ஃபாக்ஸ்கான், மறு வச்சிருக்க ஃபாக்ஸ்கான். இப்போ இந்த திரு சந்திரபாபு நாயுடு லிஸ்ட் அவுட் பண்ணுறாரு, இந்த செக்டாரில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த செக்டாரில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பிரித்து லிஸ்ட் அவுட் பண்ணுறாரு. அங்கே ஆந்திராவில் எதிர்கட்சிகள் ஒரே ஒரு எதிர்கட்சி கூட ஒயிட் பேப்பர் சப்மிட் பண்ணுன்னு கேட்கல. ஏன்னா இது பூரா ஜென்யூன்னு அவங்களுக்கு தெரியும். இங்கே ஒயிட் பேப்பர் சப்மிட் பண்ணுன்னு கேட்டால் வெள்ளத்தால தூக்கி A4 ஷீட்டை தூக்கி காட்டுறேன்னா என்ன மாதிரியான அமைச்சர்னு தெரியுதா?
இப்போ கூட அதுதானே சார் சொல்லியிருக்காரு, ஏதோ வயசானவங்களாம் உட்காந்து
திண்ணையில் இது என்னம்மா பேச்சு? விமர்சனம் தாம்மா செய்வாங்க. கல்யாண வீட்டில் திண்ணையில் உட்காந்து பேசுகிற பெருசுகள்னு எதிர்கட்சி தலைவர் வர்ணிக்கிறேன்னா நீ என்னையா அமெரிக்காவில் படித்து விட்டு வந்த தொழிலதிபரா நீங்கள்? துறையை ஒழுங்காக நடத்துறதுக்கு துப்பு இருக்கா உனக்கு? பரந்தூர் ஏர்போர்ட்டு பக்கத்தில் வாங்கி போட்டிருக்கிற லேண்டை எப்படியாவது விற்கணும், ஏர்போர்ட்டை கொண்டு வரணுன்றதை தாண்டி ராஜாவுக்கு வேறு ஏதாவது அக்கறை இருக்கிறதா? தம்பி, எல்லா நிறுவனங்களும் லஞ்சம் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், எல்லா நிறுவனங்களும் லஞ்சம் கொடுக்க தயாராக தான் இருப்பாங்க. இல்லைன்னா அதாவது சில நிறுவனங்கள் நேரடியாக கையில் ரொக்கமாக கொடுக்கும், சில நிறுவனங்கள் கன்சல்டன்சி சார்ஜஸ்னு போட்டு இப்போ இந்த லேண்டு வாங்குறாங்கல்ல, ஒரு 50 ஏக்கருக்கு லேண்டு, இப்படி தான் அந்த ஒற்றை எழுத்து நிறுவனம் பெருசானதே. டன்லப் டயர் ஃபேக்ட்ரிக்கு ஒரு 60 ஏக்கரோ 70 ஏக்கரோ வாங்கி கொடுத்த ஒரு புரோக்கரேஜ் வேலையை அந்த ஒற்றை எழுத்து நிறுவனத்தின் உரிமையாளர் செய்ததன் காரணமாக தான் அதில் வந்து துட்டை வச்சு தான் அவர் இன்றைக்கி மிகப்பெரிய ரியல் எஸ்டேட்டு அதிபராக உருமாறி இருக்கிறார். சரியா? ஸோ இதை கன்சல்டன்சி சார்ஜஸ்னு பெரிய நிறுவனங்கள் கொடுத்து விடும். ஏன்னா அவங்க போய் இப்போ ஒரு 60 ஏக்கர் வாங்குறேன்னு வச்சுக்கேன், இன்னும் 1.5 ஏக்கர் ஒரு ஆள்கிட்ட இருக்கும், 4 ஏக்கர் ஒரு ஆள்கிட்ட இருக்கும், 5 ஏக்கர் ஒரு ஆள்கிட்ட இருக்கும். அந்த 5 ஏக்கருக்கு பார்த்தா 19 வாரிசுக்கிட்டு இருப்பாங்க. இதை வந்து ஒரு இந்த கொரிய நிறுவனத்தை எடுத்துக்க, அந்த கொரிய நிறுவனம் வந்து ஏன்ப்பா யார் யார்ப்பா வாரிசு வாரிசு சர்டிஃபிகேட் கொடுன்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? முடியாது. அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கெலாம் துட்டை கொடுக்கணும். இதெல்லாம் அந்த நிறுவனம் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆளை பிடிச்சி ஏன்பா எல்லாத்தையும் பண்ணி முடிப்பாஸ் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அந்த லஞ்சத்தையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. எல்லா நிறுவனங்களும் தயாராக இருக்கும். அது டாலரபிள் லிமிட்டில் இருக்கணும். இப்போ 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா 5 லட்சத்தை 10 லட்சத்தை வரைக்கும் லஞ்சமாக கொடுக்கறதுக்கு அந்த நிறுவனம் தயாராக இருக்கும். 1 கோடி ரூபாயில் 30 லட்ச ரூபாய் லஞ்சம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எவன் வருவான்? அடுத்த அச்சம் என்ன உருவாகும்னா, இப்போவே இப்படி கேட்குறாங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன கேட்பாங்க. இன்னொன்று, ஒரு பெரிய முதலீடை கொண்டு வந்து போடுற நிறுவனம் உங்கள் லட்சணம் என்னன்றதை விசாரிக்காமையா பஸ் நேராக வந்துடுவாங்க.
அதுலேயும் ஆட்சி மாறிடுச்சுன்னா எங்கே போகிறது? நாங்கள்
அப்போ 4 வருஷமாக டிசைன் டிசைனாக வெளிநாட்டுக்கெல்லாம் போய் இந்த ஷேக்கு போடுற குல்லாலாம் போட்டுக்கின்னு, அந்த அங்கியெல்லாம் போட்டுக்கின்னு, பொறி போட்டுக்கிட்டு ஏமாத்துற வேலையை தானே செஞ்சீங்க நீங்கள்.
புறாவுக்கு பொறி போட்டுக்கிட்டு
இந்த மினிஸ்டரோட ஆணவம் தெரியுதா உங்களுக்கு? பழனிசாமி பிடிக்காமல் இருக்கலாம், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர், திருமண வீட்டில் திண்ணை பேச்சு பேசும் பெருசுன்ட்டு நீ அவரை பேசுகிறேன்னா எவ்வளவோ ஆணவம் இருக்கும். உங்கள் அப்பா டிஆர் பாலுவா இல்லாமல் இருந்தாலும் நீ மந்திரியா இருப்பியா திமுகவில்? சொல்லு. மொழிப்போர் தியாகியாக இருந்து உழைத்து இந்த பதவி வந்திருக்கிறார் அவர்.
ஃபஸ்ட்டு அவர்லாம் யாருன்னே தெரிஞ்சிருக்காது.
கம்பல்சன் அப்பாயின்மெண்ட் தானே நீ, அதால் உழைச்சி வந்திருக்காரு அந்த இடத்துக்கு. உன்னை போல் அப்பாவோட கோட்டாவில் மந்திரி ஆகல அவர், எம்எல்ஏ ஆகலை.
சார் இப்போ எதுக்கு சார் அந்த இடத்துல டிஆர்பி ராஜா வச்சிருக்காங்க? பிடிஆர் போடலாம்ல. நிதி அமைச்சராக தான் திரு யூசிக்கு பிடிக்கல பிடிஆரை, பட் இந்த மாதிரியான எஃபிஷியன்டான வேலைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல சார்.
கட்சியின் பொருளாளர் காதை கடிக்கிறாரே, உன் பிள்ளை மட்டும் நீ துணை முதலமைச்சராகிற, என் பிள்ளை மந்திரி ஆகக்கூடாதா? இதுதான் நடக்கிறதுங்க.
வேற ஏதாவது ஒரு பதவியில போட்டு விடலாம்ல sir.
You're right, you're right. Accommodate பண்ணணும், அந்த கட்டாயம் இருக்குது, நெருக்கடி இருக்குது, ரைட்டு. அதுதான் சரியான நிர்வாக திறமை. இதனால் இவன் முடிக்கும் என்று ஆயும் திறன் ஒரு ஆட்சியாளருக்கு வேண்டும். ரொம்ப சரியாக சொன்னீங்க, கரெக்டு. ஒரு மந்திரி பதவி கொடுக்கணும். தமிழ் வளர்ச்சித்துறைன்னு போட்டு போப்பா, தமிழ் வளர்த்துட்டு இருப்பா போப்பா, தமிழாய்ந்த அறிஞர் தானே நீ போ.
அப்படின்னு அனுப்பிச்சி விட்டோன்னா முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இது கீ போர்ட்ஃபோலியோ. இதுக்கு நான் வெளிப்படையாக சொல்கிறேன், சரியான தேர்வு, சரியான நபர், ஏற்கனவே இத்துறையை பார்த்து கொண்டிருந்த தங்கம் தென்னரசு தான். ரொம்ப டிப்ளமேட்டிக்கான இல்லை, கப்பித்தனமாக காசு வாங்க மாட்டார். அவருக்கு உண்மையிலேயே இன்வெஸ்ட்மெண்ட் வரணும். இவர் சொல்கிறாள் இந்த பதில் தென்னரசுக்கிட்டேருந்து வந்திருக்காது. இந்த முதலீடுனா இப்படிப்பட்ட முதலீடுலாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி முதலீடு தான் பண்ணணும். சரி, எல்லாரும் கோட்டையில் வந்து வரிசையில் முதலீட்டாளர்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் ஏன் வெளிநாட்டுக்கு போய் சைக்கிள் ஓட்டுனீங்க?
வெளில நிற்கிறவங்க பத்தாது போல, இன்னும் கொஞ்சம் கூப்பிடுறதுக்கு.
இன்னும் அந்த அடுத்த ரோடு பீச் ரோட்டில் அந்த சேப்பாக்கம் வரைக்கும் நில்லுங்க அப்படின்ட்டு. ஸோ திரு தென்னரசு அவர்கள் இருந்திருந்தார்கள்னா இந்த மாதிரி நடந்திருக்காது. தென்னரசு இது அவமானமாக உணர்வார், போச்சே நமக்கு வர வேண்டியது அப்படி நினைக்கணும்.
ஆமா சார், கண்டிப்பா அப்படி நினைக்கணும் சார்.
இப்படி திமிரு பேச்சு வராது.
அதுவும் இது தொடருது. கூகுள் ஏஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குனாங்க, அதுவும் வெளிமாநிலத்துக்கு தான் போச்சு. இதுவும் அப்படிதான்.
அடுத்தது அங்கே அந்த கூகுளோட அந்த டேட்டா சென்டர் வந்து இன் பார்ட்னர்ஷிப் வித்து அடானி. ஓ, அவன் போயிட்டானா நானும் வர்றேன்ட்டு ரிலையன்ஸ் போய் அங்கே டேட்டா சென்டர் போடுறாங்கப்பா. அடுத்தது அவனுக்கு ஈக்குவலாக பண்ணணும். So Google partner with Meta or somebody else ஏதோ ஒன்று பண்ணிட்டு பண்ணுவாங்க. அப்போ அது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக ஆகிட்டே வருதா? நீங்கள் இங்கே நம்ம ஊரோட ஐடி காரிடார் என்று சொல்லக்கூடிய அந்த பழைய மகாபலிபுரம் சாலை எப்படி இருக்கிறது? ஒரு மணி நேரம் மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி எப்படி தேங்குதுன்னு ஃபோட்டோ வந்துச்சா? எந்த கம்பெனிங்க வருவான்? எல்லா விஷயமும் இன்டர் கனெக்டட். நிதிஷ், உனக்கு ஒரு இந்த கொரிய நிறுவனத்தை எடுத்துக்க. இந்த கொரிய நிறுவனத்தோட ஃபேக்ட்ரி ஒரு இடத்துல இருக்கும், ஆஃபீஸுங்க இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய ஐடி காரிடாரில் ஒரு ஃப்ளோர் எடுத்து வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்க. இப்போ இந்த கம்பெனியோட கொரியாவிலேருந்து வைஸ் பிரசிடென்ட் அங்கேருந்து இங்கே வர்றாரு. வரும்போது ரோட்டில் இந்த மாதிரி தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா இன்னாயா ஊருதுன்னு நினைப்பாரான்னு நினைக்க மாட்டார்.
கண்டிப்பாக சார்.
நம்ம போனோமே சோழிங்கநல்லூர், அவ்வளோ புழுதி, ரோடு குறுகலா,
அதுதாம்மா ஐடி காரிடாரு. எப்படி இருக்கு தெரியுதா?
அங்கேயும் இங்கேயும் குப்பையை கொட்டி.
நீங்கள் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா இவங்க 4.5 வருஷத்தில் எந்த வேலையுமே செய்யலப்பா. பாராட்டு விழா நடத்துறது, ஷூட் எடுக்கிறத தவிர எதுவுமே செய்யல. எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊராக போய் 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்திருக்கோம், 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்கிறாரு. கொண்டு வந்ததுனால தானே சொல்கிறாரு. நீங்கள் சொல்லுங்க அவங்க சாதனை என்னன்னு.
கலைஞர் ஆட்சியெல்லாம் வந்து பாராட்டினாங்கன்னா ஐடி ஹப்பை எடுத்துட்டு வந்தாரு அப்படிங்கிறது தான்.
அந்த டைடல் பார்க் அவர் பீரியடில் தான் கட்டினது. இந்த டெக்னாலஜியை புரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்க. அந்த ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய செயின்ட் கோபேன் உள்ளிட்ட பல தொழிற்சாலைகள், BMW உள்ளிட்ட பல தொழிற்சாலைகள் அவரது 96 2001 காலகட்டத்தில் வந்த முதலீடுகள், ஹுண்டாய், இப்போ பல பல முதலீடுகளை சொல்லலாம். அப்படி இருக்கும்போது உங்கள் சாதனை இந்த 4.5 வருஷத்தில் நீங்கள் உங்களுக்கு நம்ம காழ்ப்புணர்ச்சியோடு எதுவும் பேச வேணாம். இது துப்புரவு தொழிலாளிக்கு சோறு போட்டது, மாணவர்களுக்கு இந்த நான் முதல்வன் திட்டமாக, இதெல்லாம் கேஷ் பெனிஃபிஷியல் ஸ்கீம்ஸ். இப்போ அவர் சொல்கிறாங்கல்ல, 11 மெடிக்கல் காலேஜ், ஒரு 50ஓ 60ஓ கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் என்னன்னு சொல்லுங்கப்பா. இது காலத்துக்கும் நின்று பேசும்.
அதான் அவங்க கோயில் சொத்தை எடுத்து கட்டுறாங்க காலேஜ், நீங்க தான் விட மாட்டேங்கிறீங்க, கோர்ட்டு தடுத்து நிறுத்திடுது.
ஏம்மா அது கவர்மெண்ட் துட்டை எடுத்துக்கட்டுமா, அது சாமி காசுமா?
உரிமை இல்லை உங்களுக்கு. நான் சாமி காசுன்றதை எடுக்கக்கூடாதுன்னு பேசக்கூடியவனா இல்லை. சட்டப்படி உங்களுக்கு அதை தொட உரிமை இல்லை என்பதால் தான் நீங்கள் அதை தொடக்கூடாது என்கிறோம். இன்னொன்று, உங்கள் நோக்கம் கட்டுமானம் செஞ்சு கமிஷன் வாங்குறதா, கல்லூரி கட்டுறதா? மயிலாப்பூர் கோவில் நிதியை எடுத்து மயிலாப்பூரில் கோவில் கல்லூரி கட்டு.
கொளத்தூருக்கு போகிறீங்க,
ஸோ 4.5 இயர்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி நத்திங். ஒரு நாங்கள் இதை கொண்டு வந்தோம், அதை கொண்டு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லா ஸ்கீம்ஸ் பேப்பரில் இருக்குது. நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தா தானே தெரியுது. கொண்டு வரேன்னு சொன்ன முதலீடு பார்த்தா ரியல் எஸ்டேட்டுக்காரனை கொண்டு வந்து ஃப்ளாட்டு கட்டுறதெல்லாம் முதலீடுன்னு சொல்லிட்டு திரியிறானுங்கப்பா. அப்புறம் ஏற்கனவே இருக்கிற பீங்கான் கம்பெனி கொண்டு வர்றது, அது இருக்கக்கூடிய தொழிற்சாலை, அதை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு நீங்கள் புதிய முதலீடுன்னு அதை சொல்லவே முடியாது. அது கடந்த காலங்களில் உருவான தொழிற்சாலை. உங்கள் பீரியடில் சாதனைன்னு சொல்லிக்கணும்னா ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஃபோர்டு கடை சாத்திட்டு போனது தான். இப்போ திருப்பி வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது 2027லேயோ எப்பயோ வராங்களாம். கூசாமல் ஃபாக்ஸ்கான 22,000 கோடி முதலீடுன்னு பச்சை பொய்யை சொல்கிற ஆள்கிட்ட என்னப்பா எதிர்பார்க்க முடியும்?
வெள்ளை அறிக்கை கேட்டால் வெள்ளை பேப்பர் கட்டுறாரு. இவர்கிட்ட என்ன சார்
இதுதான் இவரோட திறமை. வேறு வழி இல்லை. கம்பல்ஷன் கொண்ட அப்பாயின்மெண்ட்டில் பாலுவுக்கு ஒரு கோட்டா போட்டாகணும் அப்படின்னு இருக்குது. ஏதாவது ஒரு சுற்றுலாத்துறையை கூட, இது ஒரு முக்கியமான போர்ட்ஃபோலியோன்றது கூட முதல்வருக்கு தெரியல. தெரியுதா? எனக்கு நிதி வேண்டான்னு தங்கம் தென்னரசு தெரியுமா? லோடு அதிகம், வெறும் ஃபைலு, எல்லா துறையோட ஃபைலும் நிதித்துறைக்கு வரும். என்னால் தாங்க முடியாது. அவரும் ஜெயிக்கணும், ஓகேவா? என்னால் சமாளிக்க முடியாது, எனக்கு வேண்டாம். வேணுன்ற ஆளை அங்கேருந்து தூக்கிட்டு வேண்டான்ற ஆள்கிட்ட நிதித்துறையை கொடுக்குறது என்னப்பா மேலாண்மை, என்னப்பா நிர்வாகம்? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நல்ல மனுஷன் Stalin, ஆனால் வல்லவர் இல்லை. ஒரு நாட்டை வல்லவன் தான் ஆள வேண்டும். இவர் போய் எங்கன்னா ஓரமாக ஆசிரமம் வச்சுக்கிட்டு உட்கார்ந்தாருன்னா அது மாதிரியான வேலை தான் அவருக்கு கரெக்டு.
வடகடை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அந்த போட்டோவை போஸ்ட் கொடுத்துட்டு இந்த நேற்று போய் வந்தார்ல,
அது சந்தோஷமாக பிடிச்சதை செஞ்சுட்டு போங்க பஸ்ஸு. இப்போ அடுத்து உங்கள் குடும்பம் தான் ஜனநாயகனோட ஓடிடி இது சேட்டலைட் ரைட்ஸையும் வாங்கியிருக்குது. பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு சினிமா கினிமா பார்த்துட்டு ஜாலியாக இருங்க. இந்த ஒரே ரத்தத்தை ரீமேக் எடுங்க, எடுத்து ரிலீஸ் பண்ணி குடும்பத்தோடு உட்காந்து பாருங்கள். யாராவது சினிமா நடிகருக்கு பர்த்டேனா வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிடுங்க.
அதை வேற எடுத்து மக்கள் பார்த்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட போகிறாங்க சார் 2026.
கன்றாவியாக இருக்கும் பஸ்ஸு, நினைக்கவே கஷ்டமாக இருக்குது. இதே மாதிரி அவங்க அப்பாவும் எடுத்தார் உளியின் ஓசைன்னு ஓடினாங்க பாரு. எனக்கு அது தெரியுமா தெரியாது அவனுக்கு? பெண் சிங்கம்னு ஒரு படம் எழுதினார் கதை. ஒரு ஆசை அந்த அந்த கலைத்துறையிலேருந்து அவருக்கு ஆசை போகவே இல்லை. பெண் சிங்கம்னு இவர் பராசக்தி எழுதினாலும் பெண் சிங்கம் எழுதுனா எப்படி இருக்கும்? எடுத்து இந்த ஒரு பா விஜய் யாரோ ஹீரோ நடிச்சிருந்தாங்க, யாருன்னு எனக்கு கரெக்டாக நினைவில்லை, நடிச்சிருந்தாங்க. கூட்டமே இல்லை. ஆனால் தலைவர்கிட்ட தலைவரை ஃபுல்லாக ஓடுது தலைவரை படம் அப்படின்ட்டு காட்டணும். தேட்டரில் ஆளை கூட்டின வர பொறுப்பு காலஞ்சென்ற எனது நண்பர் டி நகர் எம்எல்ஏ ஜே அன்பழகனுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போ சூர்யாவோட சிங்கம் படம் வந்துருக்குது. சிங்கம் படம் டிக்கெட்டுன்னு எல்லாம் வந்துட்டாங்க. சரியான ஆக்ஷன் பண்ணணும், கூட்டு போய் உள்ளே தள்ளி விட்டோன்னே ஓடினாங்க போகிற தேட்டரை விட்டு, ஐயோ ஆத்தாடி. அது மாதிரி பிடிச்சதை செஞ்சுட்டு போங்க. ஆளத் தெரிந்தவர்கள் நாட்டை ஆளட்டும். உங்களுக்கு ஆசைப்பட மட்டும்தான் தெரிகிறது.
ஆள தெரியவில்லை. இதெல்லாம் ரொம்ப குரூஷியலான விஷயமா நிர்வாகத்தில். உங்களுக்கு சரியாக வருவாரா? நம்ம 5 வருஷம் கருணாநிதியோட மவன் 5 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டதில் இத்தனை தொழிற்சாலைகளை கொண்டு வந்திருக்காரு. இந்த நலத்திட்டங்கள்லாம் அடுத்த எலெக்ஷனுக்கு ஞாபகம் இருக்காது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்றைக்கி சொல்கிறேன் இல்லை, 96ல் கொண்டு வந்த ஹுண்டாய், BMW, chain கோபைன் ஃபேக்ட்ரியை கருணாநிதி கொண்டு வந்தாருன்னு எத்தனை வருஷம் கழிச்சு பேசுகிறோம். இதுதான் உங்கள் லெகசி. சோறு போட்டது உங்கள் லெகசி இல்லை. இன்னொன்று, ஏற்கனவே சோறு போட்டதை நீங்கள் இம்ப்ரூவ் தான் பண்ணியிருக்கீங்க, புதுசாக ஒன்றும் போடல. காமராஜர் தான் இதை கொண்டு வராரு, எம்ஜிஆர் இம்ப்ரூவ் பண்ணுறாரு, உங்கள் அப்பா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணார், நீங்கள் இன்னொரு வேலை சோறு போடுறீங்க, ரைட்டா? இப்போ இந்த சலுகை விலையில் இந்த லேண்டை, யோ அவன் என்ன 99 பைசாவுக்கு கொடுக்குறது, 4 நாக்கு கொடுக்குறேன் நான், 25 பைசாவுக்கு கொடுக்குறேன்ட்டு நீங்கள் சொல்லணும். சொல்லியிருந்தீங்கன்னா இன்கம் வந்துக்கினே இருக்கும். ஆனால் அவனுக்கு சலுகை விலையில் லேண்டு கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. இப்போ பத்தாததுக்கு இன்னும் 25 லட்சம் பேருக்கு கொடுக்க போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க. அதை நீங்கள் பெருக்குனீங்கன்னா இதை கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய நெருக்கடி வராது. இதை பெருக்கிட்டு நீங்கள் இதை பண்ணணும். குறைஞ்சபட்சம் ரெவன்யூ லீக்கேஜை, டாஸ்மாக் ரெவன்யூ லீக்கேஜை ப்ளக் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு முனைப்பு இல்லையே. ப்ளக் பண்ணுறேன்னு சொன்ன ஆளை தூக்கி போடுறீங்க. ஏன்னா அந்த ஆள் இருந்தால் ப்ளக் பண்ணியிருப்பார், ப்ளக் பண்ணியிருந்தா பராசக்தி எடுக்க முடியுமா? ஒரு வாரம்.